Hey hello guys, welcome to Bad Story. நாம நம்ம சேனலில் adult movies and web series மட்டும் தாங்க பார்த்துட்ருக்கோம். அந்த வரிசையில் நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, ரேபிட் மூவி பிரசன்ட்ல வெளிவந்த மட்கனிக்கா மட்கான்னு சொல்லிட்டு எபிசோடு 4 தாங்க பார்க்க போகிறோம். ஏற்கனவே பார்ட் 1லேருந்து 3 வரைக்கும் நம்ம சேனல்லே போட்டாச்சுங்க. அது நல்லாவே இருக்கிறதால இன்னைக்கு அது தொடர்ந்து அதனோட அடுத்த பார்ட் தான் பார்க்க போகிறோம். சரி ஓகே காய்ஸ், இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, அந்த பெல் பட்டனை ஆளவிங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோஸ்லாம் உங்களுக்கு இன்ஸ்டன்டாக நோட்டிஃபிகேஷன்லாம் காட்டும். வாங்க காய்ஸ், நம்ம வீடியோக்குள்ள போகலாம். நம்ம வெப் சீரிஸோட ஸ்டார்டிங் சீனில் நம்ம ரம்யாவை தாங்க காட்டுறாங்க. அவள் உட்காந்து காய்கறி நறுக்கிட்டே இருக்கும்போது அந்த இடத்துக்கு அவளோட ஃப்ரெண்டு வரா. வந்தவ என்ன கேட்குறான்னா, ஆமா உன்னுடைய அண்ணி எங்க அப்படின்னு இவ கேட்கும் போது அதுக்கு அவங்க என்ன சொல்றாங்கன்னா, என் அண்ணி பின்னாடி வேலையா இருக்காங்க, சரி என்ன விஷயமா வந்த அப்படின்னு இவங்க கேட்குறாங்க. அதுக்கு அவங்க ஃப்ரெண்டு என்ன சொல்றாங்கன்னா, நம்மளுடைய இளநீ பெருசாக்கிறதுக்கு நான் ஒரு வழி கண்டுபிடிச்சிட்டு வந்திருக்கேன் அப்படின்னு இவ சொல்லும் போது, எதுக்கு ரம்யா என்ன கேட்குறான்னா, இது சொல்றதுக்காக தான் காலையிலே கிளம்பி வந்தியா அப்படின்னு இவ கேட்கும்போது, ஆமா அதுக்காக தான் வந்தேன், நான் சொல்ற வழியை கேளு, நம்மளுடைய மாங்காய் பெருசாகும்னா நம்ம நிறைய பேர் கூட மேட்ரு பண்ணோம், அதுவும் பெரிய பெரிய ஆளுங்க கூட அப்படின்னு இவ சொல்லும்போது அதுக்கு அவங்க என்ன கேட்குறாங்கன்னா, இது எப்படி உனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லி இவ கேட்குறா. இதுக்கு இவங்க ஃப்ரெண்டு என்ன சொல்லுவாங்கன்னா, உங்க அன்னிக்கு எப்படி பெருசாச்சுன்னு எனக்கு நல்லாவே தெரியும், ஊர்ல நிறைய பேர் பேசிட்டு இருந்தாங்க, கிட்டத்தட்ட ஒரு 50 பேர் கூட மேட்ரு பண்ணா மட்டும்தான் அது மாதிரி பெருசாகும், உங்க அன்னிக்கும் அப்படிதான் ஆச்சு அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறம் அதுக்கு நம்ம ரம்யா என்ன சொல்லுவானா, சரி நம்மளது பெருசாயிடுச்சுன்னா என்னோட கான்ஃபிடென்ட் லெவல் ரொம்ப கம்மியாயிடுமே, என்ன பண்றது அப்படி சொல்லும் போது அதுக்கு ரம்யாவோட ஃப்ரெண்ட் என்ன சொல்றானா, அப்படியெல்லாம் யார் சொன்னா, அது மாதிரிலாம் கிடையாது, உனக்கு ஒன்று தெரியுமா, என்னது பெருசா ஆக்கிறதுக்காக தான் நான் காலையிலேருந்து எவ்வளோ பேர்த்த தேடுறேன், இது வரைக்கும் ஒருத்தவங்க கூட சிக்கல தெரியுமா அப்படி சொன்னதுக்கு அப்புறம் இதுக்கு ரம்யா என்ன சொல்லுவானா, சரிடி உனக்காக நானும் தேடுறேன் உன் கூட சேர்ந்து அப்படி சொன்னதுக்கு அப்புறம் இப்போ அவ ஃப்ரெண்டு என்ன சொல்லுவானா, சரி ஓகே எனக்காச்சும் ஒரு ஐடியா கூட இதே மாதிரி பெருசாக்கிறதுக்கு யாராச்சும் கிடைப்பாங்களா அப்படின்னு இவ கேட்குறா. அதுக்கு ரம்யா என்ன சொல்றானா, சரி நீ இப்போ கிளம்பு, நான் இதுக்கு ஒரு நல்ல வழி கண்டுபிடிச்சிட்டு உன்னை நான் திரும்ப கூப்பிட்றேன் அப்படி சொன்னதுக்கப்புறம் இந்த சீன் எப்படியே கட் பண்ணிட்டு இப்போ அடுத்த சீன் தாங்க காட்டுறாங்க. நம்ம ஹீரோனை தாங்க காட்டுறாங்க. இவங்க என்ன பண்றாங்கன்னா, ஹாஸ்பிட்டல்ல டாக்டர்கிட்ட உட்காந்துட்டு டாக்டர் சார் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப தயக்கத்தோட பேசும்போது அந்த டாக்டர் என்ன பண்றாருன்னா, நம்ம ஹீரோனுடைய மேலழகை பார்த்துட்டு வழி ஆரம்பிக்கிறாரு. வழிஞ்சவர், நான் டாக்டர் தான், சீக்கிரமா சொல்லு என்ன விஷயம் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, இல்ல டாக்டர் சார் உங்கள்கிட்ட ஒன்று கேட்கணும் அப்படின்னு சொல்லும்போது, சீக்கிரமா கேளுங்க நான் அதுக்கு தானே இருக்கேன் அப்படின்னு இவர் ஒரு டபுள் மீனிங்காவே பேசிட்டு இருப்பாரு. இப்போ இவங்க அவர்கிட்ட என்ன சொல்றாங்கன்னா, டாக்டர் சார் எனக்கு வந்து கம்மி பண்ணணும் அப்படி சொல்லும்போது, சரிம்மா அது என்னதான் கம்மி பண்ணணும் கொஞ்சம் தெளிவாக சொன்னதானே தெரியும் அப்படின்னு அவர் கேட்கிறாரு. அதுக்கு நம்ம ஹீரோயின் என்ன சொல்றாங்கன்னா, என்னுடைய மாங்காவை தான் சார், என் இது ஒன்று ஒன்று ரெண்டு ரெண்டு கிலோவா இருக்கு, அதை கொஞ்சம் கம்மி பண்ணி விடுங்க அப்படின்னு சொல்லும்போது அதுக்கு அந்த டாக்டர் என்ன சொல்றாருன்னா, அட அவ்வளோதானா, இதெல்லாம் ஒரு விஷயமா அப்படின்னு சொல்லிட்டு மனசுல ரொம்ப சந்தோஷப்பட்டுக்கிறாரு. இப்போ அவர் என்ன சொல்றாருன்னா, சரி வாங்க உள்ள போயிட்டு முதல்ல உங்களை செக்அப் பண்றேன், அதுக்கப்புறம் அதை பத்தி பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு உள்ள ரூம்குள்ள போயிட்டு அந்த ஸ்ட்ரெச்சர்ல உட்கார வைக்கும் போது இவர் என்ன சொல்லுவாருன்னா, முதல்ல உங்களுடைய ஜாக்கெட்டை கழட்டுங்க, அதுக்கப்புறம் பிராவை கழட்டுங்க அதுக்கப்புறம் தான் அதை செக் பண்ண முடியும் அப்படி சொன்னதுக்கப்புறம் நம்ம ஹீரோனி தயங்குறாங்க. இப்போ இந்த டாக்டர் என்ன சொல்றாருன்னா, இங்கே வந்த பேஷண்ட் எல்லாமே எனக்கு ரொம்ப பெருசாக ஆக்கணும் அப்படின்னு தான் நிறைய பேர் வராங்க, நீ மட்டும் தான் எனக்கு சின்னதாக ஆக்கணும்னு சொல்லி வந்திருக்க அப்படின்னு இந்த டாக்டர் சொல்றாரு. இதுக்கு ஹீரோனி என்ன சொல்றாங்கன்னா, இல்லை டாக்டர் சார், இவ்வளோ நாளாக இதை வச்சுட்டு நான் பட்ட பாடு போதும், எனக்கு சீக்கிரமாக சின்னதாக ஆகிறதுக்கான வழியை பாருங்க அப்படி சொல்லும்போது இப்போ டாக்டர் நின்றுட்டு என்ன யோசிக்கிறாருன்னா, எனக்கு இந்த மாங்காய் பார்க்கும்போது இதில் என் முகத்தை வச்சு தேய்க்கணும் போல தோணுது, அப்படியே அதை எடுத்து வாயில வச்சா எப்படி இருக்கும் அப்படின்னு யோசிக்கும் போது உடனே இவ்வளோ என்னங்க டாக்டர் யோசிக்கிறீங்க அப்படின்னு சொல்லும்போது அதெல்லாம் ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இப்போ இவர் என்ன பண்ணுவார்னா, காதில் மாட்டியிருந்த அந்த ஸ்டெட்டஸ்கோப் எடுத்து அவளுடைய மேல அழகு மேலே வச்சு அழுத்திட்டே இருக்கும்போது ஒரு கையால அவளோட தொப்புல வருடுறாரு. இப்படியே வைக்க வைக்க நம்ம மட்கனிக்கு செம மூடாயிடுதுங்க. இப்படியே தேய்க்க தேய்க்க அவளும் அதை என்ஜாய் பண்றா. இப்படியே டாக்டரும் அவரும் இதே மாதிரி அழுத்திட்டே இருக்கும்போது அவளுக்கும் மூடாயிடுச்சு இல்லையா. அதுக்கப்புறம் என்ன, இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து பண்ற மேட்ரசன்ஸ் எல்லாமே இங்க ஒரு 10 நிமிஷத்துக்கு மேல காட்டியிருப்பாங்க. செம ஆட்டாவே அந்த அளவுக்கு இந்த டாக்டர் பண்ணிட்டே இருப்பாரு. நம்ம மட்கனியும் சும்மா இல்லைங்க, அவளும் செம்மவே என்ஜாய் பண்ணுவாரு. இப்படியே பண்ணிட்டே இருக்கும்போது நம்ம டாக்டருக்கும் அப்படியே முடிஞ்சிருதுங்க. முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் தெரியுது டாக்டர் இவ்வளோ நேரம் கண்டது கனவு. இப்போ நம்ம ஹீரோயின் என்ன கேட்குறாங்கன்னா, என்ன டாக்டர் சார் நின்றுக்கிட்டே யோசிக்கிறீங்க அப்படின்னு கேட்கும்போது அதுக்கு டாக்டர் என்ன சொல்லுவார்னா, இங்கே பாருங்க, இது மாத்திரை மருந்தாலாம் சரி பண்ண முடியாது, அவங்களே அவங்களால தான் இது சரி பண்ண முடியும் அப்படி சொன்னதுக்கப்புறம் நம்ம மட்கனி என்ன கேட்குறாங்கன்னா, அவங்களே இவங்களே எப்படிங்க சரி பண்ண முடியும் அப்படி சொன்னதுக்கப்புறம் அது வெறும் கையால தான் சரி பண்ண முடியும், நான் வேணா முயற்சி பண்ணவா அப்படி சொன்னதுக்கப்புறம் இவ்வளோ சரி ஓகேன்னு சொல்லிடுறா. இப்போ இவர் என்ன பண்ணுவார்னா, மெதுவாக கையை கொண்டு போயிட்டு அவளோட மேல அழகுல வச்சு லைட்டாக அழுத்தும் போது டப்புன்னு அவ என்ன பண்ணுவானா கையை எடுத்து விட்டுருவா. இப்படியெல்லாம் சரி பண்ணா எனக்கு தேவையில்லை அப்படின்னு சொல்றா. இதுக்கு இவர் என்ன சொல்றாருன்னா, இப்படி பண்ணா மட்டும்தான் பண்ண முடியும், என்ன அனுமதி அப்படின்னு சொல்லும் போது அதுக்கு அவங்க என்ன சொல்றாங்கன்னா, இல்லை அப்படியெல்லாம் தேவையில்லை, நான் போயிட்டு என்னோட மாஸ்டர்ட்டு நான் சரி பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லும் போது அதுக்கு டாக்டர் என்ன சொல்றாருன்னா, அந்த மாஸ்டர்லாம் முடியாது, இது டாக்டரால மட்டும்தான் முடியும் அப்படின்னு இவர் சொல்றாரு. இதுக்கு மட்கன் என்ன சொல்றாங்கன்னா, அப்படி கை வச்சு தான் இது சரியாகணும்னா அப்படியெல்லாம் ஒன்றும் தேவையில்லை, நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மட்கனியை அங்கிருந்து வெளியே போகும்போது டாக்டர் என்ன சொல்றாருன்னா, இருமா ஒரு நிமிஷம் நான் சரி பண்றேன் அப்படின்னு சொல்ல சொல்ல அவங்களே கிளம்பிடுறாங்க. இப்போ டாக்டர் என்ன யோசிக்கிறாருன்னா, பார்க்கறதுக்கு ரொம்ப அழகாவே இருக்கு, இன்னும் கொஞ்ச நேரம் கிடைச்சிச்சுன்னா கண்டிப்பா அதை நான் ருசிச்சு பார்த்துருப்பேன் அப்படின்னு டாக்டர் ஒரு மாதிரியா பேசுறாரு. இப்போ இந்த சீன் எப்படியே கட் பண்ணிட்டு இப்போ அடுத்த சீன் தாங்க காட்டுறாங்க. நம்ம ரம்யா வீட்டில் உட்காந்துட்டு இருக்கும்போது அந்த இடத்துக்கு அவ ஃப்ரெண்டு வரா. இப்போ ரம்யா என்ன கேட்குறாங்கன்னா, அங்க இங்க சுத்தி கடைசியில் என் வீட்டுக்கே வந்துட்டியா திரும்பவும் அப்படி சொல்லி கேட்கும்போது, ஆமா வேற எங்க நான் போறது அப்படின்னு அவ சொல்றா. இப்போ இவ என்ன கேட்குறான்னா, சரி வந்த விஷயம் என்ன அப்படின்னு ரம்யா கேட்கும்போது அதுக்கு அவ ஃப்ரெண்டு என்ன சொல்றான்னா, நானும் என் வீட்டில் உட்காந்து பார்த்தேன், யாராச்சும் வந்தாங்கன்னா சரி செய்யலான்னு, ஆனால் இது வரைக்கும் ஒரு பையன் கூட வரல, அதான் உன்னோட வீட்டுக்கே வந்துட்டேன், இங்கே யாராச்சும் வந்தாங்கன்னா ட்ரை பண்ணலான்னு அப்படின்னு இவங்க ரெண்டு பேரும் பேசிட்டே இருக்கும்போது இதே இடத்துக்கு நம்ம ஹீரோட ஃப்ரெண்டு வரான். அப்போ நம்ம ரம்யா என்ன சொல்றான்னா, இதோ எங்கள் அண்ணனோட ஃப்ரெண்டு வந்திருக்கான், கொஞ்ச நேரம் கம்னிரு அப்படி சொல்லும்போது சரி இவனை ட்ரை பண்ணலாமா அப்படின்னு இவ கேட்குறா. அதுக்கு ரம்யா என்ன சொல்லுவானா, நீ லூசா, அவன் எங்கள் அண்ணனோட ஃப்ரெண்டு, அவனோட பேர் கார்த்திக், அதெல்லாம் உனக்கு தேவையில்ல, கம்னுரு அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் சொல்லு கார்த்திக் என்ன விஷயமா இங்கே வந்த அப்படின்னு இவ கேட்கும் போது அதுக்கு அவன் என்ன சொல்லுவானா, இல்லை அண்ணி அண்ணனும் எப்படி இருக்காங்க, அவங்கள பார்த்து ரொம்ப நாள் ஆகுது அப்படின்னு இவர் கேட்கும் போது அதுக்கு ரம்யா என்ன சொல்லுவானா, அண்ணன் வந்து கடைக்கு போயிட்டாரு, அண்ணி வீட்டில் தான் இருக்காங்க அப்படின்னு இவ சொல்றா. சரி உன்னுடைய படிப்பெல்லாம் எப்படி போகுது அப்படின்னு இவன் கேட்குறான். அதுக்கு அவன் என்ன சொல்லுவானா, என்னோட படிப்பெல்லாம் ரொம்ப நல்லாவே போகுது, ஒரு பிரச்சனையும் இல்லை அப்படின்னு இவ சொல்றா. உடனே பக்கத்துல இருந்த ரம்யாவோட ஃப்ரெண்ட் என்ன கேட்குறாங்கன்னா அந்த கார்த்திக் கிட்ட, எனக்கு சைஸ் ரொம்ப சின்னதாக இருக்கு, அதை பெருசாக்க நீங்கள் உதவி பண்ணீங்கன்னா என்னுடைய முழு கவனமும் படிப்பில் சேர்த்து நான் படிப்பில் நல்லா டாப்பாக வருவேன் அப்படின்னு சொல்லி கேட்ட உடனே அதுக்கு கார்த்தி என்ன சொல்லுவானா, இப்போ நான் ஒரு வேலையாக இருக்கேன், சாயந்தரம் வேணா பார்க்கலாம் அப்படின்ட்டு அவன் போயிடுறான். உடனே இதை கேட்ட ரம்யாவுக்கு செம கோவம் வருது. உனக்கு ஆளை நீ செட் பண்ணிட்ட, இப்போ நான் என்ன பண்ணுறது அப்படின்னு இவ கேட்குறா. இதுக்கு ஃப்ரெண்டு என்ன சொல்லுவானா, ஆமாம் அந்த கார்த்தி என்ன உன் அண்ணனோட ஃப்ரெண்டு, உன்னால அவன் கூட மேட்டர் பண்ண முடியாது, அதனால தான் நான் ஹெல்ப் கேட்டேன், அவரும் பண்ணுறேன்னு சொல்லிட்டாரு அப்படின்னு இவ சொல்றா. இப்படி இவங்க பேசிட்டு இருக்கும்போது இந்த சீனை பிரேக் அவுட் பண்ணிட்டு இப்போ அடுத்த சீன் தாங்க காட்டுறாங்க. அடுத்த சீன்ல பார்த்தோன்னா இந்த ரம்யா இவன் அண்ணனோட ஃப்ரெண்டு கார்த்தி இருக்கான் இல்லையா, காலைல பேசிட்டு இருந்தாங்க இல்லையா, அவனுடைய கையை பிடிச்சி இழுத்துட்டு காட்டுக்குள்ள போறா. அப்படி போகும்போது அவன் என்ன கேட்கறாங்கன்னா, ஏய் நீ என்ன பண்ற, ஏன் என் கையை பிடிச்சி இழுத்துட்டு போற அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, ஒரு நிமிஷம் உள்ள வா, எனக்கு ஒரு ஹெல்ப் பண்ணு, எங்க அண்ணி மாதிரி எனக்கும் பெருசாகணும், நீ என் கூட சேர்ந்து மேட்டர் பண்ணு அப்படி சொல்லும்போது அதுக்கு அவர் என்ன சொல்லுவார்னா, நீ என்ன லூசா, நீ என் ஃப்ரெண்டோட தங்கச்சி, உன் கூட மேட்டர் பண்ண முடியாது அப்படி சொல்லும்போது, நீ தான் லூஸ் மாதிரி பேசுற, நான் என்ன உன் தங்கச்சியா, உன் ஃப்ரெண்டோட தங்கச்சி தானே, தயவு செய்து என் கூட பண்ணு அப்படி சொல்லும்போது அதுக்கு அவர் என்ன சொல்லுவார்னா, இந்த விஷயம் யாருக்காவது தெரிஞ்சுன்னா பிரச்சனையாகும் அப்படின்னு சொல்லும்போது அதுக்கு இவ என்ன சொல்லுவானா, இந்த விஷயம் நான் யார்ட்டையும் சொல்ல மாட்டேன் அப்படின்னு அவர் சொன்னதுக்கு அப்புறம் இப்போ இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து பண்ற மேட்டர் சீன்ஸ் எல்லாமே சொல்லவே தெரியவங்க. அந்த அளவுக்கு செம ஆட்டாவே பண்ணுவாங்க. இந்த கார்த்தி அவளை கட்டில கவுத்து போட்டு படுக்க வச்சு பின் பக்கமா உள்ள விட்டு வேற லெவலில் பண்ணிட்டு இருப்பான். இந்த சீன் செம ஆட்டாவே இருக்குங்க. பத்தாதுக்கு அவ மாங்காவை அழுத்துற அழுத்துல அவளும் ரொம்ப என்ஜாய் பண்ணுவா. அந்த அளவுக்கு செம ஆட்டாவே காட்டியிருப்பாங்க. முக்கியமா 18 வயசுக்கு மேல உள்ளவங்க மட்டும் பாருங்க. இப்படியே இவங்க மேட்டர் பண்ணி முடிச்சதுக்கு அப்புறம் இந்த எபிசோட முடிச்சிருப்பாங்க. இன்னும் இதுல ஒரு 4 எபிசோடு இருக்குங்க. அதை சீக்கிரமாவே ரெண்டு ரெண்டாவே நம்ம பார்த்துடலாம். இத்துடன் விடைபெறுவது நான் உங்கள் mister Vijay. Thank you guys.